கோவிலில் மணி அடிப்பதில் உள்ள வரலாறு. பல உலோகத்தின் கலவையால் செய்யப்படுகிறது. இதை உருவாக்க பயன்படுத்தப்படும் உலோகத்தின் விகிதத்திற்கும் ஒரு அளவு இருக்கிறது. கோவில்களிலிருந்து ஒவ்வொரு முறை மணி அடிக்கும் போதும் ஒவ்வொரு உலோகத்தில் இருந்த தனித்துவ ஒலிகளானது ஒன்று சேர்ந்து வெளியாகும். இந்த தனித்துவமான ஒலிகளால் நமது இடது மற்றும் வலது மூளையில் ஒற்றுமை உண்டாக்குமாம். ஆலய மணியின் சத்தம் வெளியே வந்த உடனேயே 7 நொடிகள் வரை அதன் ரீங்காரம் நீடிக்கும். இது மனித உடலில் உள்ள 7 சக்தி மையங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டனா, மணிபுரம், அநாகதம், விசுத்தம், ஆக்கினை, சகஸ்ராரம் ஆகியவற்றை தூண்டுகிறது. கோயில்களில் பூஜை மந்திரத்தின் ஒலியும் இந்த ஆலயமணியின் ஒலியும் நம் உடலுக்குள் செல்லும்போது நம் மனமும் உடலும் விழிப்படையும். இது உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இப்படி கோவிலில் அடிக்கப்படும் ஆலயமணிக்கு பின்னால் நம் முன்னோர்கள் அர்த்தத்துடன்தான் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு இது சிறந்த சான்றாக இருக்கிறது.